அண்ணா, தமிழ்நாட்டில் என்ன நடக்குது?
தமிழ்நாட்டில் என்ன நடக்குது? நான் நடக்கிறேன், ஆடு நடக்குது, கோழி நடக்குது, மாடு நடக்குது, குருவி குஞ்சு நாய் அப்படி நடக்குது. வேற என்ன தம்பி உங்களுக்கு வேணும்?
இல்லைண்ணே, தமிழ்நாட்டில் நல்ல ஆட்சி நடக்குதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதை பற்றி சொல்லாமல் வேறு ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்க.
ஐயோ, தமிழ்நாட்டு ஆட்சியை பற்றி கேட்குறீங்களா? நான் என்னத்தை சொல்கிறது? தமிழ்நாட்டு ஆட்சியில் என்ன நடக்குது தெரியுமா தங்கம்? கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, கற்பழிப்பு நடக்குது, எல்லா விஷயம் லஞ்சம் லாவணிய ஊழல் நடக்குது. வேற என்ன நடக்குது? ஆனால் நடக்கும் சொன்னது எதுவுமே நடக்கலை. பால் விலை உயர்ந்துருச்சுன்னு சொல்லி அதை குறைக்கிறோம்னு சொன்னாங்க, அது நடக்கலை. மின்சார கட்டணம் உயர்ந்துருச்சு, மின்சாரம்னு சொன்னாவே சாக்கடிக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதை இப்போ 3 தடவை ஏற்றிட்டாங்க, அதுவும் நடக்கலை. மாதம் மாதம் மின்சாரத்துக்கு வந்து நாங்கள் கணக்கு யூனிட் எடுத்து ஏழை மக்களுக்கெல்லாம் கரண்ட் இல்லாமல் பண்ணுவோம்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ அதே 2 மாத கணக்கில் யூனிட் போகுது. இப்போ ஒரு 500 யூனிட் ஓடுனா ஒரு காசும், 10 யூனிட் ஓடுனா 800 ரூவா 900 ரூவா ஓடுது. அதுவும் நடக்கலை. மக்களுக்கு சுமையை சுமையை கொடுக்கறதா நம்ம இந்த ஆட்சியில் நடந்துக்கிட்டு இருக்குது. வேற என்ன நடக்குது? ஒன்றுமே நடக்கலை, எல்லாமே வெத்து ஆட்சி. ஆக தமிழ்நாட்டில் ஆட்சி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நடக்குது என்பதை தெரியப்படுத்திக் கொள்ளி இந்தியாவை காக்க நான் அழைக்கிறேன்.